கடைசியில் நம்ம சுதா கொங்கரா இப்படி பண்ணாங்கன்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்க்கல. நம்ம சிவகார்த்திகேயன் நடித்த பராசக்தி படத்தை இப்போ தான் பார்த்துட்டு வந்தேன். இந்த படத்தோட கதை என்னன்னா, நம்ம ட்ரெய்லரில் சொன்ன அதே தான். ஃபஸ்ட்டுக்கு இந்திக்கு எதிரானவராக ஒரு அமைப்பை வழி நடத்திக்கிட்டே நம்ம சிவகார்த்திகேயன் இருக்கார். அதுக்கப்புறம் அவருக்கு சப்போர்ட் பண்ண அவர் ஃப்ரெண்டு இறந்து போக அவரோட புறநானூறுங்கிற அந்த மாணவர் படையை மொத்தமாக கலைச்சிட்டு இவர் பாட்டுக்கு ரயில் இன்ஜினில் கரியலி போகிற வேலை பார்த்துருக்காரு. அப்போ அவர் ஊருக்கு வரக்கூடிய அவர் தம்பியான ஆதரவாக அவங்க அண்ணன் போலவே ஹிந்திக்கு எதிராக போராடிக்கிட்டு இருக்காரு. இதில் ஒரு கட்டத்தில் ஜெயம் ரவி கையால் நம்ம அதர்வா கொல்லப்பட மறுபடியும் இந்த போராட்டத்துக்குள்ளே வந்து சிவகார்த்திகேயன் அவர்கள் ஹிந்தியை ஒழிச்சு நம்ம தமிழை காப்பாற்றினாரா இல்லைன்னு சொல்ல மொத்த கதையாக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு இந்த படத்தோட ப்ளஸ்ஸாக நான் பார்க்குறது சிவகார்த்திகேயன் அவர்கள். ஏன்னா ரொம்பவே நல்லா நடிச்சிருந்தார். அவர் கொடுத்த ரோலை கரெக்டாக பண்ணியிருந்தார். செழியனுங்கிற அந்த கேரக்டருக்கான ஒவ்வொரு விஷயமுமே கரெக்டாக இருந்துச்சு. அதே மாதிரி ஜெயம் ரவி அவர்கள் திருங்கிற கேரக்டரில் பண்ணியிருந்தார். அவருக்கான வில்லனிசம் போர்ஷனும் உண்மையிலேயே சூப்பராக இருந்துச்சு. ஆனால் ட்ரெய்லர் வச்சு பார்க்கும்போது நான் ஸ்ரீலீலாவுக்கு ஒரு பெரிய ரோலாக இருக்குன்னு பார்த்தேன். ஆனால் ஸ்ரீலீலாவை தேவையே இல்லாமல் பயன்படுத்துகிற மாதிரி தான் இந்த படத்தில் எனக்கு தெரிஞ்சிச்சு. ஏன் அப்படி எனக்கு மட்டும் தெரிஞ்சுன்னு தெரில. நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. படத்தோட செகண்ட் ஹாஃப் கம்பேர் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் ஹாஃப் ரொம்பவே ஸ்லோவாக இருந்துச்சு. இடையிடையில தேவையில்லாத லவ் போர்ஷன்ஸும் கொஞ்சம் இடையூறாக இருந்துச்சு, கதையை கண்டினியூ பண்ண முடியாத அளவுக்கு. ஆனால் இன்ட்ரோ பிளாக் உண்மையிலே சூப்பராக இருந்துச்சு. இன்ட்ரோ பிளாக் உண்மையிலே சூப்பராக பண்ணியிருந்தாங்க. ஆனால் இன்ட்ரோ பிளாக்கு அப்புறம் ஒரு சாங்கோட வச்சுருந்தாங்க. அந்த சீனுக்கு அது தேவையில்லைன்னு எனக்கு தோணுச்சு. ஹிந்திக்கு எதிரான அந்த போராட்டத்துக்கான அந்த கதையை கொஞ்சம் பெருசாக சொல்லியிருக்கலாமோன்னு எனக்கு தோணுச்சு. ஏன்னா படம் ஆரம்பிக்கிறதுன்னு தெரியல, படம் போகிறதுன்னு தெரியல, அப்படியே போகிற போக்கில் சும்மா லைட்டை தொட்டு விட்ட மாதிரி சொல்கிறாங்க. படத்தோட மெயின் குறையே அதுதானே, அதை இன்னும் கொஞ்சம் ஆழப்படுத்தி சொல்லியிருக்கணுமோ எனக்கு தோணி இருந்துச்சு. அடுத்து இந்த படத்தோட இன்னொரு ப்ளஸ்ஸாக பார்க்குறது ஜிவி பிரகாஷ் அவர்கள். அவரோட பேக்ரவுண்ட் ஸ்கோர்லாம் உண்மையிலேயே சூப்பராக இருந்துச்சு. ஆனால் இன்னும் ஒரு மைனஸ்னால் படத்தில் அந்த மாணவர்கள் போராட்டம் தான் மெயினாகவே இருந்திருக்கும். அதுக்கான ஒரு தனியான பாட்டையும் இந்த படத்தில் கொடுத்துருக்கலாம். ஏன்னா எல்லா பாட்டுமே ஓரளவுக்கு ஃப்ரெண்ட்ஸு, அந்த கேங்கு, அப்புறம் லவ் சாங் அப்படி தான் போகிற மாதிரி இருந்துச்சு. அந்த உணர்வு, அந்த வழியை சொல்கிற மாதிரி ஒரு சில சாங்ஸையும் உள்ளே இன்க்ளூட் பண்ணியிருந்தால் படம் இன்னும் சூப்பராக இருந்திருக்கும். அடுத்து இந்த படத்தோட இன்னொரு ப்ளஸ் நான் சொல்கிறது, இந்த படத்தோட டைலாக்ஸ் உண்மையிலே சூப்பராக இருந்துச்சு. தமிழ் தீ பரவட்டமாக இருக்கட்டும், செந்தமிழை காக்க பெரும் சேனை ஒன்று உண்டு அந்த டைலாக்காக இருக்கட்டும், அதுக்கப்புறம் கிளைமேக்ஸில் வர ஒரு சில சீன்ஸும் வசனங்களும் உண்மையிலேயே சூப்பராக இருந்துச்சு. ஆனால் அந்த மொழிப்போர் தியாகிகளை பற்றி இன்னும் கொஞ்சம் சீன்ஸ், இன்னும் கொஞ்சம் டைலாக்ஸ் அப்படின்னு சொல்லி படத்தில் ஆட் பண்ணியிருந்தா உண்மையிலேயே சூப்பராக இருந்திருக்கும். எதோட மெயின் கோரோ அதை கரெக்டாக சொல்லியிருந்தா இன்னுமே படம் நல்லா அவங்க நினச்சதோட சூப்பராக வந்திருக்கும். அப்புறம் அதில் காட்டப்பட்ட தலைவர்களும் சரி, அண்ணா ரோல் பண்ணவரும் சரி, நேரு ரோல் பண்ணவரும் சரி, அவருக்கான ரோலை கரெக்டாகவே பண்ணியிருந்தாங்க. மொத்தத்தில் படம் எப்படி இருக்குன்னா, நம்ம சுதாகரோட கதை, நம்ம சிவகார்த்திகேயனோட ஆக்டிங், நம்ம ஜெயம்னோட வில்லத்தனம், அதுக்காக கண்டிப்பாக பார்க்க வேண்டிய படம். அதுவும் இல்லாமல் இந்த தமிழோட பற்றை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக பார்க்க வேண்டிய படம்னு நான் சொல்லுவேன். நீங்கள் எத்தனை பேர் பார்த்தீங்க? உங்கள் எத்தனை பேருக்கு இந்த படம் ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். வேறு ஒரு சந்திக்கலாம். Okay, bye.